பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற நித்யஸ்ரீ சிவன். ஓசூர் முனீஸ்வர் நகரை சேர்ந்த இவர் பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இவரது தந்தை சிவன் ஓசூர் டைட்டான் கம்பெனியில் பணிபுரிகிறார். பாரா ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற நித்யஸ்ரீ சிவன் அவர்களுக்கு தமிழக முதலமைச்சர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கே எம் சரயு அவர்கள் நித்யஸ்ரீ சிவன் வீட்டிற்கு நேரில் வந்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஓசூர் சப் கலெக்டர் பிரியங்கா உடன் இருந்தார்.
ஓகே, கவர்மெண்ட்ல ஓகே.
பாப்பா நில்லுமா.
ஓகே, நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
Titan madam. Housing.
இவங்க எங்க படிக்கிறாங்க?
Saint Joseph school.
எந்த கிளாஸ்?
First standard.
உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் விருப்பம் இருக்கா? ஸ்கூல் போலையா?
நேற்றுல கேட்குறாங்க மேம், பேசவே மாட்டேங்கிறாங்க.
ஸ்கூல் போலையா?
எங்கள் அக்கா வந்துட்டனால அக்கா கூட இருக்கிறாங்க மேடம்.
ஓகே ஓகே, ரெண்டு குழந்தைங்களா?
பையன் வந்து இப்போ டாக்டர் படிக்கிறான் மேடம், தேர்ட் இயர்.
ஓகே, எங்க?
செங்கல்பட்டு கற்பகம் விநாயகர்.
நீங்க இதே ஊரா இல்ல வந்து செட்டில் ஆயிட்டு இங்க வேலைக்காக வந்து?
கரூர் மேடம். அதுக்கு
இப்போ இங்க படிக்கிற காலேஜ்ல அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க.
ஆ
நீங்க மூணு பேர் தமிழ்நாட்டுல போனீங்க இல்லையா?
பேட்மிண்டனில் நாலு பேர் பண்ணுவாங்க, மூணு பேர் மெடல் பண்ணாங்க.
ஓகே ஓகே, அவங்க எல்லாம் எந்த ஊரு?
காஞ்சிபுரம் வந்து ஒரு அக்கா, அப்புறம் திருவள்ளூர்.
ஈரோடு. பையன் வந்து.
எஸ்.
சரி, நெக்ஸ்ட் எனி திரும்ப காலேஜ் தான் ஜாயின் காலேஜ் போகிறீங்க.
இப்போ வந்து ஒரு ஒன் மந்த் பிரேக், அதுக்கப்புறம் மறுபடியும்
ஸோ அப்போ நீங்கள் ட்ரைனிங் எங்கே பண்ணுறீங்க?
முன்னாடி வந்து லக்னோவில் பண்ணிட்டு இருந்தேன், இப்போது பெங்களூர் ஷிஃப்ட் ஆகிற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
இன்டர்நேஷ்னல் அங்கே பண்ணியிருக்காங்க மேம்.
ம்.
கோவிட் அப்போ they shifted to Lucknow.
ஓகே.
அந்த பாப்பா லெவன்த் அண்ட் டுவெல்த்து லக்னோவில் படிச்சு.
ஓ, அங்க எஜுகேஷனும் அங்கே தான் பண்ணீங்க.
ஆ, அங்கேயே.
இப்போ நீங்க இப்போ கிளாஸ் போகாம அங்க ப்ராக்டிஸ்ல இருந்திருப்பீங்க லக்னோல?
ஆ, இந்த ஸ்கூலுக்கு உள்ளே தான் மேம் அகாடமி இருந்தது.
ஆ.
அதாவது சாரும் சார்.
இல்ல, இப்போ பெங்களூர் தானே படிக்கிறீங்க?
ஆ, இப்போ பெங்களூரில் காலேஜ்.
ஃபர்ஸ்ட் இயரா?
ஆ, இப்போ தான் ஜாயின்.
ஓகே, அப்போ இங்கே ஷிஃப்ட் பண்ணா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பெங்களூர்.
நாங்கள் லாஸ்ட் டைமு கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருந்தோங்க மேடம்.
ம்.
ஆட்சி கப்பு வின் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே ஒருத்தர் பார்க்கறதுக்காக வந்தோம் மேடம்.
ஓகே
அப்புறம் உங்களை மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் மேடம். அப்போ நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க.
ஓகே.
அப்புறம் இன்னொரு நாள் நாங்கள் வரோம் சார் அப்படின்ட்டு ஊருக்கு அர்ஜென்ட்டாக போகிற மாதிரி இருந்துச்சு. சாப்பிடுங்க madam.
Is world number one in singles ma'am in her category.
Oh, okay okay.
யூஎஸ்ல பேட்மிண்டன்.
இங்க இந்த இவங்க எல்லாம் ஒரு இடத்து விளையாடுறாங்கல்ல அங்க? ம், கார்த்திகேயன் எல்லாரும்.
டி டிஎஃப்ஓ மேம் நான்லாம் போட்டு சேலஞ்ச் ஸ்போர்ட்ஸ் இவங்க இங்கே போகிறாங்களா எஸ்என்எஸ் இந்த சைடு
ம், அது நல்லா இருக்கு.
எஸ்என்எஸ் ஆ இப்போ இங்கே ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க மேடம்.
எங்கேயோ
முனீஸ்வரன் நகர்லையாங்க.
முனீஸ்வரன்.
முனீஸ்வரன்
நீங்க என்ன ஏஜ்ல இருந்து ப்ளே பண்றீங்க?
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்
ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டா அப்படி மேடம். அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அப்புறம் முதல்ல அது மாதிரிலாம் ஒரு அமைதியாக வீட்டுக்குள்ளேயே இருப்பா அப்படி. சரி வெளியில் எல்லாரும் கூட மிங்கிள் ஆகட்டும் அப்படின்ட்டு கொண்டு போய் விட்டோம் மேடம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகிட்டாங்க. அப்புறம் அது மாதிரி நண்பர் தாங்க பேராக இருக்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் அப்படி அப்படியே கண்டினியூ. அப்புறம் ஒரு டைமு
இவங்க விளையாடுறாங்களா?
இன்னும் இல்லைங்க, இனிமேல் தான் சேர்க்கணும் மேடம்.
அவங்க சின்ன பாப்பா மாதிரியே தான், எங்கேயும் வெளியில் போகாது. அது அக்கா மாதிரியே அதே மாதிரியே பாப்பாவும்.
அவங்க நிறைய பேர் பார்த்தோம்.
ஆ.
அக்கா கூட போறீங்களா டெல்லிக்கு?
இக்னோர் பண்ணா நம்ம.
கிளம்ப. சரி, நாங்க கிளம்புறோம்.